ஜாஃபர், இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கடந்த 2021ஆம் ஆண்டு பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கானது விழுப்புரம் கீழமை நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இந்த வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபியான ராஜேஷ் தாஸுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த தண்டனையை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் அவர் மேல்முறையீடு செய்திருந்தார். அப்பொழுது உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பில் அவர் தண்டனை, அவருக்கு அந்த 3 ஆண்டு தண்டனை என்பது உறுதிப்படுத்தப்பட்டு அவர் உடனடியாக காவல் நிலையத்திலோ அல்லது நீதிமன்றத்திலோ சரணடைய வேண்டும் என ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவையும் எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடை செய்திருந்தார். அந்த மேல்முறையீட்டில் தான் சமீபத்தில் அவருக்கு சாதகமான ஒரு தீர்ப்பும் வந்தது. அதாவது அவர் குற்றவாளி வழக்குக்கு தண்டனையை நிறுத்தி வைக்கவும், அதே போல அவர் சரணடைவதிலிருந்து இடைக்கால தடையும் கொடுக்கப்பட்டு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இந்த வழக்கு ஆரம்பித்த உடனேவே, அதாவது இவர் மீது இந்த பெண் எஸ்பிக்கு பாலியல் அந்த புகார் கொடுத்த உடனேவே சிறிது காலத்தில் அவரது மனைவியான பீலா ஐஏஎஸ் அவரிடம் இருந்து விவாகரத்து கோரி நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். இப்ப அந்த வழக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பீலா ராஜேஷ் தங்கியிருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு சென்று தகராறில் ஈடுபட்டிருக்கிறார். அப்பொழுது அந்த வீட்டில் பாதுகாவலராக இருந்த காவலாளியையும் தாக்கி இருக்கிறார். இது குறித்து அன்றே உடனடியாக கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் பீலா ஐஏஎஸ் புகார் மனுவை கொடுத்திருந்தார்கள். அந்த புகாரின் அடிப்படையில் 3 பிரிவின் கீழ் அவர் மீது வழக்கும், ராஜேஷ் தாஸ் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. இது நேற்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருகிறது. அதாவது தனது வீட்டிற்கு வரக்கூடிய அந்த மின்சாரத்தை பீலா ஐஏஎஸ்ஸின் தூண்டுதலின் பேரில் அவரது வீட்டுக்கு வரக்கூடிய அந்த மின் இணைப்பானது துண்டிக்கப்பட்டுள்ளது என ஒரு வழக்கை தொடர்ந்தார். இதற்காகத்தான் அவர் அங்கு சென்றிருந்ததாகவும் அப்பொழுது தகராறானதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இது குறித்து உயர்நீதிமன்றம் நேற்று ஒரு உத்தரவிட்டிருந்தார். பீலா ராஜேஷும் மின்வாரியமும் இதற்கான விளக்கம் கொடுக்க வேண்டும் என்ற குறிப்பிட்டிருந்த நிலையில்தான் இன்று பீலா ஐஏஎஸ் கொடுத்த புகாரின் கீழ் வழக்கு பதிவு செய்திருந்த கேளம்பாக்கம் போலீசார் முன்னாள் சிறப்பு டிஜிபியான ராஜேஷ் தாஸை கைது செய்திருக்கின்றனர். ஏற்கனவே ஒரு வழக்கு அவருக்கு இடைக்கால தடை இருக்கும் பட்சத்தில் மீண்டும் இந்த ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டது. அதுவும் ஒரு முன்னாள் சிறப்பு டிஜிபி கைது செய்யப்பட்டது மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.